إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இந்த தொடரில் இரண்டு நபித்தோழர்களை பற்றி நாம் பார்த்தோம். அதில் முதலாவதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. சென்ற வார தொடரில் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. இன்று நாம் பார்க்க போவது, அதாவது அபாதிலாக்கள் என்று நான்கு நபித்தோழர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னோம். அபாதிலாக்கள் என்று எத்தனை பேர்? நான்கு நபித்தோழர்கள். அதாவது அபாதிலா அப்துல்லாஹ் என்று வரக்கூடியவர்கள். அதில் மூன்றாவதாக இன்று நாம் பார்க்க போவது அப்துல்லாஹ் இப்னு அம்ரிப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. அப்துல்லாஹ் இப்னு அம்ரிப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு ஏழு வருடங்களுக்கு முன்னர் பிறந்த ஒருவர். இவரை பற்றிய நாங்கள் படிக்கக்கூடிய செய்திகளில் முதல் செய்தியாக நாம் பார்க்கலாம். புகாரியில் நூற்றி பதிமூன்றாவது செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஹதீஸ்களை என்னை விட அதிகம் எடுத்தவர் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு அம்ரிப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து அதிகமான ஹதீஸ்களை எடுத்துக்கொண்ட ஒரு நபித்தோழர். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை விட கூடுதலாக ஹதீஸ் அறிவிப்பு செஞ்சிருக்கிறான். இவ இவர்களுடைய சுமார் ஒரு ஏழ்நூறு ஹதீஸ்கள் இருக்கின்றன, இவங்க அறிவித்த ஹதீஸ்கள். அவர்கள் கூடுதலாக அறிவிப்பதற்கான காரணம், கூடுதலான செய்தினா, அபூ ஹுரைரா வந்து மதீனால இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து சுமார் ஒரு நூற்றுக்கணக்கான, சுமார் ஒரு எழுநூறு லட்சத்துக்கு மேற்பட்ட தாபீன்கள் அவர்களிடமிருந்து ஹதீஸை எடுத்துக்கொண்ட மாணவர்கள் இருந்தாங்க. அதனால் அவங்களிடமிருந்து கூடுதலாக செய்திகள் என்ன செய்தது, ஏன்னா அவங்க மதீனாவுக்கு வந்து எல்லோரும் படிப்பதற்காக வந்தாங்க. இவங்க வந்து மிஸ்ரில் தான் இருந்தாங்க, மிஸ்ரில் தான் இருந்தாங்க. அதே மாதிரி இவங்க வந்து நிறைய இபாதத்தில் ஒரு கூடுதலான கவனம் அதிகம் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஒரு நபித்தோழர் தான் இந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே அந்த காரணங்கள்லாம் அதில் இருக்கின்றன. எனவே இவர்களுடைய சிறப்பு வந்து இந்த ஹதீஸ் வந்து அவங்களோட சிறப்பை சொல்லக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து அதிகமான செய்திகளை என்னை விட எடுத்துக்கொண்டவர் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய அளவுக்கு கல்வியில் ஆர்வம் உள்ளவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதரோடே என்ன அதிகம் தனது வாழ்வை கழித்த ஒரு தோழராக இவர்கள் காணப்படுகிறார்கள். அதே போன்று மற்றும் ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இந்த செய்தி அபூதாவுதுல மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறாவது எண்ணில் வருகிறது. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் கூறக்கூடிய அனைத்தையும் நான் எழுதக்கூடியவனாக இருந்தேன். நபி அவங்க ஆரம்பத்தில் தடை விதித்திருந்தாங்க. தடை விதித்ததுக்கான காரணம் என்ன? என்ன படிச்சுக்கிறோம்? நபி அவங்க அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ்களா எழுதுவதற்கு ஆரம்ப காலங்கள் ஏன் தடை விதித்தார்கள் என்றால், குர்ஆனோடு அது கலந்து விடக்கூடாது, குர்ஆனை மாத்திரம்தான் என்ன செய்கிறாங்க, பதிவு செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. அப்போ இதை பதியும் போது என்ன செஞ்சிடக்கூடாது, இது ரெண்டும் கலந்து விடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்கு தடுத்திருந்தாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க. பொதுவான அனுமதி அல்ல, எல்லோருக்குமான அனுமதியும் அல்ல. அப்ப இவர்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. இவங்களுக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, அனுமதி கொடுத்திருந்தாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அவர்களுடைய செய்திகளை எல்லாம் நான் எழுதக்கூடியவனாக இருந்தேன். அப்படி எழுதும் போது என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், சிலர்கள் எப்படி விமர்சித்தார்கள் என்று சொன்னால், அவங்க வந்து கோபத்தில் பேசுவாங்க. மனிதன்ற வகையில் என்ன செய்வாங்க, கோபத்தில் சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில எல்லாம் பேசுவாங்க. அப்படி அப்போ அந்த அனைத்தையும் என்ன செய்வது, எழுதுவதான்ற மாதிரி கேட்கும்போது அவங்க எழுதாமல் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் இதை சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நாவை சுட்டி காட்டுறாங்க. தனது நாவை விரலால் சுட்டி காட்டி சொல்கிறார்கள், அதாவது இந்த நாவிலிருந்து சத்தியத்தை தவிர வேறு எதுவும் வெளிப்படாது. சுப்ஹானல்லாஹ். இந்த நாவிலிருந்து சத்தியத்தை தவிர, எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இந்த நாவிலிருந்து சத்தியத்தை தவிர, உண்மையை தவிர வேறு எதுவும் வெளிப்படாது, எனவே நீங்கள் எழுதுங்கள் என்று சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே இவ்வாறு இவங்களுக்கு அந்த அனுமதியும் வழங்கப்பட்டிருந்தது. அல்லாஹுடைய தூதருடைய கூற்றுக்களை எழுதுவதற்கு அனுமதி வழங்கப்பட்ட ஒரு நபித்தோழராகவும் இவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். எனவே இவ்வாறு கல்வியை தேடுவதில், இல்மை தேடுவதில், அல்லாஹுடைய தூதருடைய அந்த வார்த்தைகளை பதிவு செய்வதிலெல்லாம் மிக ஆர்வத்தோடு இருந்த ஒரு நபித்தோழர். நறுமையான சகோதரர்களே, இப்போ இப்போது நாம் அவர்கள் தொடர்பான செய்திகளை பார்ப்போம். செய்திகளில் ஒரு மனிதர் வருகிறார். ஒரு மனிதர் வந்து அப்துல்லாஹ் இப்னு அம்ரிப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அதாவது பிற்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இவங்க மிஸ்ரில் இருக்கின்ற போது நடந்த ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிறது. அப்போது ஒருவர் வந்து என்ன கேட்கிறார் என்று சொன்னால், நாம் வந்து அந்த ஏழை முஹாஜிர்கள் நின்றும் உள்ளவர்கள் இல்லையா அப்படி என்று கேட்கின்ற போது அவங்க திருப்பி கேட்குறாங்க, அதாவது உங்களுக்கு ஒரு மனைவி இருக்கிறார்களா? அப்போது ஆம் என்று சொல்றாங்க. உங்களுக்கு வசிப்பதற்கு ஒரு வீடு இருக்கிறதா? ஆம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் நீங்கள் செல்வந்தர்கள் நின்றும் உள்ள ஒருவர், நீங்க செல்வந்தர்களில் நின்றும் உள்ள ஒருவர். அப்போது அவர் சொல்றார், எனக்கு ஒரு என்ன அடிமையும் இருக்கிறார், பணியாளனும் எனக்கு இருக்கிறார். அப்ப சொல்றாங்க, நீங்க வந்து அரசர்களில் ஒருவர் என்றாங்க. நீங்க அரசர்கள் நின்றும் உள்ள ஒருவர் என்று சொல்றாங்க என்ற செய்தி முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருகிறது. எனவே அவர் சஹாபாக்களுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இன்று நாங்கள் வசதி வாய்ப்புகளோடு உள்ளவர்களே நம்மிடம் எதுவுமே இல்லை என்ற ஒரு உணர்வுள்ள மனோநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிதானே இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் வந்து காலை பொழுதை என்ன செய்கிறார், பாதுகாப்பாக காலை பொழுதை அடைகிறார்.
ஆரோக்கியத்தோடு காலை பொழுதை அடைகிறார், தனது வீட்டில் பாதுகாப்போடு இருக்கிறார். அன்றைய நாளுடைய உணவு அவரிடம் இருக்கிறது என்று சொன்னால் உலகமே அவரிடம் இருக்கிறது என்று பொருள். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. அவர் காலை பொழுத அவருடைய வீட்டில் நிம்மதியாக அடைகிறாரு, ஆ ஆரோக்கியத்தோடு அடைகிறார். அன்றைய நாளுடைய உணவு அவரிடம் இருக்கிறது என்று அவர் அவரிடம் உலகமே இருக்கிறது. சுபஹானல்லாஹ். அப்படி அந்த மனோநிலை இன்று மக்களிடம் இருக்கிறதா? கொஞ்சம் பாருங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இந்த உம்மத்துக்கு வழிகாட்டுறாங்க, தனது சஹாபாக்களை எப்படி பயிற்றுவித்தார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக அல்லாஹ்வுடைய தூதருடைய பாசறை வளர்ந்த தோழர்கள், நபி தோழர்கள் என்ன செஞ்சாங்க? இப்படி பேசினார்கள், இப்படி வழிகாட்டினார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று மற்றும் ஒரு செய்தியை பாருங்க. அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு முறை சஹாபாக்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. அதுல கதிர் சம்பந்தமான ஒரு தர்க்கம் நடக்குது. அல்லாஹுடைய கதிர், அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹுடைய விதி, அல்லாஹ் ஏற்படுத்திய விதி என்ற இந்த கதிர் சம்பந்தமான என்ன செய்தி ஒரு வாக்குவாதம் அங்கு நடைபெறுகிறது, தர்க்கம் நடைபெறுகிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்து விடுகிறார்கள். அவங்களோட முகத்துல கடுமையான கோபம்.